நேயர்களுக்கு வணக்கம். நமது தொலைக்காட்சி துவங்கப்பட்டு 2 ஆண்டுகள் கடந்து விட்டது. 1600க்கும் மேற்பட்ட செய்திகள் ஒளிபரப்பாகிக் கொண்டு உள்ளது. செய்திகளை பார்ப்பவர்களில் 98% பேர் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டுள்ளீர்கள். தயவு செய்து உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து தொலைக்காட்சி வளரவும் அதிகமான செய்திகளை பகிர உதவி செய்யுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரேபியன் டெஸ்ஸர்ட் விற்பனையில் பிரபலமான மெல்பான் கடை திறப்பு. கோவை போத்தனூர் சாலையில் உள்ள சங்கமம் திருமண மண்டபம் அருகே அரேபியன் டெஸ்ஸர்ட் விற்பனையில் பிரபலமான மெல்பான் கடை இன்று திறக்கப்பட்டது. மெல்பான் கடையை AKS Group chairman சுல்தான் அமீர் ரிப்பன் வெட்டி கடையை திறந்து வைத்தார். பின்னர் முதல் விற்பனையை ஷாஜி இனயத்துல்லாஹ் தொடங்கி வைத்த நிலையில் முதல் விற்பனை ஷாஜி உமர் பெற்றுக்கொண்டார்.
ഇത് ഹലുവ, ഇത് കൊച്ചിനെ ഉണ്ടാക്കണല്ലോ.
மெல்பான் சார்பில் எல்லாத்தையும் இன்றைக்கி சண்டே 30th November எல்லாத்தையும் welcome பண்ணுறேன் மெல்பான் சார்பில். இது ஒரு எஜிப்தியன் டெசர்ட், வேர்ல்டு ஃபுல்லாக ஃபேமஸ். இப்போ நம்ம இந்தியாலேயும் வந்துருச்சு. அதுவும் கோயம்புத்தூரில் ஃபஸ்ட்டாக நம்ம தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம். எல்லோரும் வாங்க. நமக்கு இந்த டிஷ்ஷு நேமே வந்துட்டு உங்களுக்கு புதுசாக இருக்கும். கஸ்டூட்டா, சலங்காட்டியா, லபான் டிலைட் கேக், இந்த மாதிரி அம்பல்லின்னு சொல்லிட்டு இது எல்லாமே வந்து எஜிப்தியன் டெசர்ட். உங்களுக்காக, அதுவும் மக்களுக்காக, நம்மளுக்கு உலகம் ஃபுல்லாக இருக்கிற எல்லா டெசர்ட்டையுமே வந்து இங்கே கொண்டு வரணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். அதில் இது நம்மளோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு கோயம்புத்தூரில் எடுத்து வச்சுருக்கோம். அதுவும் என்னோடய சொந்த ஊரில் ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த பெருமையை நான் மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இது ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு தான், த்ரூ அவுட் இந்தியா கொண்டு.